வணக்கம். இப்பொழுது 8வது நிலைப்பாட்டுக்குள்ள ஆன்மாக்கள் வழிபாடு அப்படின்றத வாய்ஸ் மெசேஜ் தர்றேன். இது 8. இப்போ மேலே நான் சொன்ன மாதிரி வந்து தரித்திரர்களுக்கும் ஏழ்மையான நிலையில் உள்ளவர்களுக்கும் உண்ண உணவு கொடுக்க நம்ம உதவி செய்தால் அந்நிலையில் வாழும் மக்களுக்கு அவங்க மனசுக்கு சாந்தப்படுத்துகிற மாதிரி நிலைப்பாடோடு இருந்தால் அதுவே பெரிய ஒரு ஆசீர்வாதம் அப்படின்றாங்க. அதையும் வந்து நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் வந்து மக்களுக்கு தான் உணவளிக்கணுமா, மற்றவர்களுக்கு இல்லாதா, மற்ற உயிரினங்களுக்கும் இல்லையா அப்படின்றது அதுவும் இருக்குது. எப்படி என்றால், அப்படி நம்ம போய் அந்த மாதிரி இடங்களுக்கு இல்லைன்னா தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கறது அப்படின்றது முடியாத பட்சத்தில், இந்த இடத்துல நான் உன்னை குறிப்பிட விரும்புகிறேன், யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். நிறைய பேர் வந்து இந்த தானங்கள், தர்மங்கள், அன்னதானம் அதெல்லாம் நம்ம எங்களுடைய மூதாதையர்களுக்காக செய்கிறோம் அப்படின்றது வந்து இந்த அனாதை விடுதி, அனாதை மக்களுக்கு அனாதை இதெல்லாம் வச்சு நடத்துகிறாங்கல்ல, அங்கே கொண்டு போயிட்டு டொனேஷன் பண்ணிட்டு இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி விசேஷத்துக்காக நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு காசாகவோ இல்லை உணவாகவோ கொடுத்துட்டு வந்துடுறோம். இதெல்லாம் வந்து நிச்சயமாக போய் சேர்றது இல்லைங்க. உண்மைங்க, சத்தியமான வார்த்தைங்க. இதெல்லாம் உங்களுக்கு புரியாதுங்க. ஏனென்றால் நாம் செய்யும் தர்மம் நம்ம கையால் தான் கொடுக்கணும். நிறைய பேர் கூட பார்த்துருக்குறோம். அதாவது தானம் கேட்குறாங்க அப்படின்னா பர்ஸில் இருந்தோ பாக்கெட்டில் இருந்தோ எடுத்து காசை கொடுத்து அவருக்கு போடு அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள்ட்டையோ உறவுகள்கிட்டயோ கொடுப்பாங்க. அது வந்து கீழே போட்ட மாதிரி தான் கணக்காகும். அதை கொடுக்கும்போதே நம்ம வந்து ஒரு சில வார்த்தைகளை உபயோகப்படுத்தி அதை கொடுக்கணும். இப்போ வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்காக நாம் செய்யக்கூடிய ஒரு செயல்பாடாக இருந்தால் நம்ம ஒரு 5 ரூபா போடுறோம், 10 ரூபா போடுறோம், நீ 1000 ரூபா போட்டால் கூட சரி, இறைவா நான் செய்யும் தர்மம் என் முன்னோர்களை போய் சேரட்டும் அப்படின்னு நினச்சிட்டு மட்டும் நீங்கள் கொடுங்க. சும்மா தூக்கி போட்டீங்கன்னா அது உங்களுக்கும் சேராது, இதுவும் சேராது. அதே நேரத்தில் வந்து ஆத்மார்த்தமாக அவங்களுடைய நிலைப்பாடை உணர்ந்து நம்ம ஒரு ஏழைகளுக்கு தானம் பண்ணுறோம் வெளியில் அப்படின்னா நம்ம கையாலெல்லாம் அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அதை பித்திருக்களுக்கு கொடுக்குறோமா இல்லை ஒரு பாவத்தின் அடிப்படையில் அவங்கள பார்த்து மனமிறங்கி கொடுக்குறோமான்ற அடிப்படையில் தான் அது யாருக்கு போகுதுங்கிற ஒரு கணக்கு இருக்குது. பித்திருக்களுக்கு கொடுக்கணும்னா நான் செய்யும் தர்மம் என் மூதாதையர்களுக்கு போகட்டும்னு நினச்சா கொடுத்தா போதும். அதே நேரத்தில் வந்து எதுவுமே நினைக்காம அவங்களுடைய ஏழ்மை நிலையை பார்த்து மனமுருகி நம்ம தானம் பண்ணுறோம்னா நம்ம அக்கௌண்ட்டில் வந்துடும். அது இன்னொரு இதில் உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்கிறேன். அது அடுத்த ஜென்மத்துக்கு உபயோகப்படும். அதே நேரத்தில் நாம் செய்யக்கூடிய அந்த புண்ணியம் வந்து நம்முடைய எதிர்கால சந்ததியர்களுக்கும் கூட போய் சேரும், நமக்கும் போய் சேரும். அது வேற ஒரு கான்செப்ட். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி யாகங்கள், தானங்கள், தர்மங்கள் இந்த மாதிரிலாம் செய்ய முடியாதவங்க, அதெல்லாம் கொஞ்சம் அதிகமான காஸ்ட்லியாக இருக்குது அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்குள்ளே யாராச்சும் நினச்சிக்கிட்டு இதெல்லாம் எப்படி நம்ம செய்ய, யாகம் வளர்க்குறதா இருந்தால் 10 ரூபாய் 10,000 5,000 கேட்குறாங்க, பெரிய பெரியவங்களை தான தர்மங்கள் நம்ம செய்கிறதா 100 பேர் 150 பேர் செய்கிறாங்களே, எப்படி என்ன ஏதுன்னு குழம்பிக்கிட்டு இருக்கிறவங்க சிம்பிளான ஒரு காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா முன்னோர்களுக்காக, அதாவது நம்முடைய மூதாதையர்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை இப்போது என்னென்னு பார்க்கலாம். அதனால அப்படி செய்ய முடியாவிட்டால் ஒரு பசுமாட்டிற்கு ஒரு பிடி அளவு அகத்திக்கீரையாவது கொடுக்கலாம். அல்லது சிறிதளவு பொறி வாங்கி ஆறு, குளம் இவற்றில் உள்ள மீன்களுக்காவது போடலாம். இப்படி செய்து வருவதால் பல உயிரினங்கள் வயிறு குளிரும் போது அவர்கள் ஆன்மாவும் குளிரும், அவர்களும் ஆன்ம உலகத்தில் உயர்வடைவார்கள். அப்படி அவர்கள் உயர்வடையும் போது தங்களுக்கு உதவி செய்தவர்களுக்கு அவர்கள் உதவ வேண்டும் என்ற எண்ணத்தை துளிர்க்க செய்கிறது என்பதே நிதர்சனமான உண்மை. இதை நான் முன்பே சொல்லியிருந்தேன். அதாவது நம்மளுடைய அன்புக்குரியவர்கள் வந்து பரிதவித்த நிலையில, இப்போ முதல் ரெண்டாவது அத்தியாயத்தில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, மரம் செடி கொடி, இன்னும் மரஞ்செடி கொடிகள்லையும் பாழடைந்த எண்ணங்கள்லையும் வீடுகள்லையும் அப்படின்னு கீழ்நிலை ஆன்மாவாக சுற்றிக்கிட்டு திரியிறாங்க நிராசையோடு இருக்கும்போது. இந்த நிலையெல்லாம் நம்மளுடைய வேற யாரும் இல்லை, நம்ம அன்புக்குரியவர்களை தான் சொல்கிறேன். அப்படிப்பட்டவங்கெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரியான பரிதவிப்பு நிலையில் நம்ம அன்புக்குரிய ஆன்மாக்கள் இருக்கலாம் அப்படிங்கிற நிலைப்பாடு உள்ளவங்க இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கனாலே போதும், அவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்று. அதான் முன்ன சொன்னேன்ல, அதாவது என்னுடைய முன்னோர்களை போய் சேரட்டும், என் அன்புக்குரியவர்களை போய் சேரட்டும் அப்படின்னு வேண்டலாம். இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் கூட நம் குடும்பத்தை சார்ந்த இறந்தவர்களை மனதில் நினைத்து கூட நம்ம மனசில் நினைச்சிட்டு கூட நம்ம அந்த தான தர்மங்கள் செய்யலாம். அப்போ அவங்களுக்கு போகும். அவங்களுக்கு போனால் அவங்க அதில் இருந்து ரிலீஸ் ஆவாங்க. அதாவது பூமியில் இந்த பரிதவித்த நிலையில் இருக்கக்கூடிய நிலைப்பாடை விட்டு அவங்க ரிலீஸ் ஆகி நல்நிலை அடைவாங்க. அப்படி நல்நிலை அடையும் போது அவங்களுக்கு அந்த துளிர்க்கும் அந்த எண்ணம், நம்ம இன்னைக்கு இப்படி இருக்கிறோமே, ஆனால் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மாதிரி தோணுதே, ஒரு ஒரு அதாவது ஒரு ஈர்ப்பு, ஆன்ம உலகம் செல்லக்கூடிய ஒரு தகுதி நிலை மாதிரி தெரியுதே அப்படிங்கிற உணர்வுகள் வந்து துளிர்க்க ஆரம்பிக்கும். இது உண்மை, இதுதான் நிதர்சன உண்மை இது. அதே மாதிரி வந்து நமது வாழ்க்கையில் கஷ்டங்கள் வேதனைகள் வரும்போது, துன்பங்கள் துயரங்கள் நம்மை துரத்தும் போதும்
என்ன செய்வதென்றே தெரியாமல் நமது முன்னோர்களிடமும் நமது அன்புக்குரியவர்களிடமும் ஆன்மாக்களிடமும் வேண்டி வணங்கி நம் குறைகளை முறையிட்டு தீர்த்து வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அவர்கள் மனமிறங்கி நமது பிரார்த்தனைகளின் தாக்கத்தை குறைத்த பின்பு நமக்கு உதவிய ஆன்மாக்களின் செயல்களை மறந்து போகிறோம். இதில் ஒரு விஷயம் கவனிக்கணும். முக்கியமாக இந்த இடத்துல என்னென்ன அப்படின்னா, நமக்கு வந்து வேதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் வரும்போது, நோய் நொடி இதெல்லாம் வரும்போது நம்மளுடைய அன்புக்குரியவர்களை வேண்டி வணங்கி ஏதோ செய்யணும் சொல்கிறாங்களே செய்கிறோம். இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, நமக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகிருச்சு, நல்லா ஆச்சு. ஆனதுக்கு அப்புறமேட்டு இது கொஞ்சம் அனுபவபூர்வமாக நாங்கள் கன்சல்ட் பண்ண ஒரு சில அனுபவபூர்வமாக பார்த்த விஷயங்கள், அதனால தான் இங்கே நான் அதை வலியுறுத்தி எழுதியிருக்கிறேன். நான் அந்த மாதிரி செஞ்ச பிற்பாடு அந்த பிரார்த்தனைகளின் தாக்கத்தை குறைந்த பின்பு தனக்கு உதவிய ஆன்மாக்களின் செயல்களை மறந்து போகிறோம். அதற்கு 1000 காரணங்களை கூறுகிறோம். அந்த மாதிரி மறந்துட்டு விட்ட பிற்பாடு ஏன் செய்யலை, கண்டினியூட்டியாக நீங்கள் செய்யலாமே போலன்னா, இல்லை மறந்துட்டேன், இது எப்படி அது எப்படி 1008 காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க ஜனங்க. அதற்கு நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஏனென்றால் நாம் வாழும் காலங்களில் நம் பிள்ளைகள் நம்மை உபசரிக்காமலும் உணவு கொடுக்காமலும் இருக்கும்போது நம் மனது எப்படி வேதனைப்பட்டு துடிக்குமோ அதே போன்றுதான் நமக்காக வாழ்ந்த நமது பெற்றோர்களின் ஆன்மாக்களும் முன்னோர்களின் ஆன்மாக்களும் மனது வேதனைப்பட்டு துடிக்கும் என்பதை நாம் மறக்கக்கூடாது. நமது குடும்ப உறவு என்பது வழி பயணங்களில் ஏற்படும் சாதாரண சந்திப்புகள் அல்ல. அது நமது வாழ்க்கையோடும் நமது சுக துக்கங்களோடும் நம் நன்மை தீமைகளோடும் வெற்றி தோல்விகளோடும் பின்னி பிணைந்து ஒன்றென கலந்து நமது வாழ்வுக்கு அப்பாலும் தொடர்ந்து வரக்கூடிய பிரிக்க முடியாத சங்கிலி தொடராக உள்ளதை நாம் என்றும் மறக்க வேண்டாம். நாகரிக வளர்ச்சியடைந்த இந்த கலியுகத்தில் நமது கஷ்டங்கள் மாறலாம், புதிதான வாழ்க்கை வசதி உயர்வுகள் நமக்கு வரலாம். ஆனால் எதையும் நாம் பெற்றாலும், எதையெல்லாம் நாம் பெற்று கொண்டிருந்தாலும் அனுபவித்தாலும் உண்மையில் மாறாத விஷயம் பல இருக்கத்தான் செய்கிறது. அப்படிப்பட்டவர்களை நாம் மாற்றி அமைக்க முயற்சித்தாலும் உதாசீனப்படுத்தினாலும் நம் மனதிலும் வாழ்க்கையிலும் அமைதி நிலை என்பது என்றும் காணல் நீராகத்தான் போய்விடும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நம் பிறவியோடு வரும் உறவு முறைகள் நமது இறப்புக்கு பிறகும் தொடர்கிறது என்பதை நாம் மறக்கக்கூடாது. நாம் நமது உறவுகளுக்காக ஒரு நிமிடமாவது அவர்களை மனதில் நினைவு கொண்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த பிரார்த்தனை என்னும் வேண்டுதலே நம்மை உயர்வடை செய்யும் என்பது உண்மை.
நமது அன்புக்குரியவர்களை அவர்கள் நம்முடன் வாழும் காலங்களிலேயே அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை நல்ல முறையில் செய்து அவர்கள் மனம் குளிர்ந்து இருக்கும்படியாக அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களின் ஆசியையும் அன்பையும் அருளையும் பெற்றாலே நாம் வாழும் காலங்களில் அனைத்து நன்மைகளும் பெற்று சிறப்புடன் வாழலாம் என்பதும் நிதர்சனமான உண்மை. அதை விட்டுவிட்டு நமது அன்புக்குரியவர்களை அவர்கள் வாழும் காலங்களிலேயே ஒரு மனிதரைப் போல் மதிக்காமல் வயோதிகத்தை காரணம் காட்டி இகழ்வாக பேசி மனம் வேதனைப்படும்படியாக நடத்தி வாழும் வீட்டிலேயே ஒரு உபயோகப்படாத ஒரு மற்ற உயிரினம் போல் வைத்திருந்து அதன் பின் அவர்கள் இறந்ததும் அந்த மாதிரியான நிலைப்பாட்டை நாம் வச்சு அவங்கள வந்து உதாசீனப்படுத்தி ஒரு என்ன சொல்ல ஒரு ஒரு அது ஒரு உபயோகமற்ற ஒரு பொருள் வேஸ்டேஜ் அப்படின்ற மாதிரி நிலையில வச்சுட்டு அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமேட்டு அவர்களின் புகைப்படத்தை பூஜை அறையில் வைத்து தெய்வத்திற்கு நிகராக வணங்கி வருவதால் எந்த நன்மையும் கிடையாது. அதுக்கு பதிலாக அவர்களின் கோபத்திற்கும் சாபத்திற்கும் தான் ஆளாக வேண்டி வரும். இதனால் யாருக்கும் எந்த நன்மையும் கிடைக்கப் போவது இல்லை. இதனால நாம் கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வதை விட நமது அன்புக்குரியவர்கள் வாழும் காலத்திலேயே அவர்களிடம் அன்பு காட்டி முதியோர்களை வணங்கி வந்தாலே அவர்களின் ஆசியும் அருளும் என்றென்றும் உங்களையும் உங்கள் சந்ததியர்களையும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் காக்கவும் செய்யும், வழிநடத்தியும் செல்லும் என்பதை மறக்க வேண்டாம். அதனால நாங்கள் சொல்லிக்கிறது ஒரு விஷயம் கடைசியாக முடிச்சுக்கிறேன். நமது அன்புக்குரியவர்களின் ஆன்மாக்களை வேண்டி வணங்கி வருவோம், அனைத்து நன்மைகளும் பெறுவோம். இவ்வளவு நேரம் நான் பேசினதெல்லாம் வந்து ஆன்மாக்கள் வழிபாடு செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கான மேலோட்டமானதும் அதே நேரத்தில் உள் அர்த்தமுள்ள ஒரு சில விஷயங்களையும் நான் சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து நீங்கள் இதெல்லாம் கேட்டு ஓரளவுக்காவது நம் குடும்பத்தை சார்ந்த அன்புக்குரியவர்கள் இறந்திருந்தால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய தடைகளாக இருக்கக்கூடிய காரிய தடைகளாக இருக்கும் அனைத்து விஷயங்களும், கஷ்டங்கள், நஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் விலகி போகும். ஆனால் 100%ங்கிறத விட படிப்படியாக விலகி சென்று நம் நன்மை நடக்க அதிக நன்மை உண்டுங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.